ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். காலையிலேருந்து வீடியோ போடலைங்க. காலையில் எங்கள் மாமா பையனுக்கு கல்யாணம்னால எல்லாம் தண்ணி கேனு, இந்த பாட்டம், அதாவது கேனு சின்ன வேனு 300 மில்லி இதை எடுத்துங்க. அதனால் அதே சரியாக டைம் இருந்துச்சு. அதனால் நான் வீடியோ போட இல்லைங்க. அப்புறம் இப்போ சாயந்தரம் அப்புறம் கீரை எடுத்துகிட்டு வந்தேங்க. கீரை வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிற பார்த்து தெரியுங்க இல்லை. என்னங்க கீரை மூட்டை இது வந்து வருது, புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி வருது. அதனால் கீரை வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஓடு. அதனால் அளவாக தான் எடுத்துருக்குங்க. பத்தலைன்னா அப்புறம் காலையிலங்க ஒன்று நான் ஃபோன் பண்ணால் காலையில் எடுத்துக்கலாம். அதனால் ரெண்டு சாய்ஸ் இருக்குது. அதனால் காலையிலையும் வியாபாரம் பண்ணிக்கலாம். இப்போ வேணுனாலும் இப்போ இது வியாபாரம் பண்ணிட்டு பத்தலைன்னா கூட காலையில் எடுத்து சேல்ஸ் பண்ணிடலாங்க. அப்புறம் சாப்பாடு வந்து நான் எப்பவுமே சாயந்தரம் செஞ்சிருவேன். இன்னைக்கு சரி காய் பீட்ரூட் சாப்பாடு செய்யலான்ட்டு நான் செய்யாத வந்துட்டேங்க. சரி பாப்பாவை, சின்ன பாப்பாவை வேலைக்கு கிளம்ப சொன்னேன். அதனால் சின்ன பாப்பா வந்து வேலைக்கு கிளவிட்டாங்க. அப்புறம் பெரிய பாப்பா 7 மணிக்கு தான் வந்தா. அதனால் சரி சாப்பாடு செய்ப்பா பீட்ரூட் சாப்பாடுன்னு செய்ய மாட்டேங்கிறா. நான் உப்புமா தான் கிளறுங்கிறா. சின்ன பாப்பாவுக்கு உப்புமா பிடிக்காது.
பாலக்கீரை.
பாலக்கீரை அங்கே இருக்கு பாருங்க அந்த சைடு. வேணுங்களா பாலக்கீரை?
பாலக்கீரை, சிறுகீரை.
அப்புறம் அதனால என்ன எஸ்ரி போகிறாங்க ரெண்டு பேருமே. நான் பாத்திரம் விளக்கணும்ப்பா, அவளை காய் சாப்பாடு செய்ய சொல்லு அப்படின்னு எஸ்லி போகிறாங்க. பாலக்கீரை வேணுங்களா? எஸ்லி போகிறாங்க. உங்கள் வீட்லேயும் ரெண்டு குழந்தைங்க இருந்தால் இப்படி எஸ்லி போடுவாங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் அப்படிதாங்க. பார்க்குறீங்க பாருங்கள், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends.